புதுச்சேரி திருவள்ளுவர் நகரை சேர்ந்த சமூக சேவகர் திரு கண்ணன் என்கிற ஏழுமலை அவர்கள் நேற்று ஜிப்மர் மருத்துவமனையிலிருந்து பணி ஓய்வு பெற்றார். அவருக்கு ஜிப்மர் மருத்துவ அதிகாரிகள் திருமதி டாக்டர் சுனிதா மற்றும் டாக்டர் பாலா அவர்கள் சமூக சேவகர் திரு கண்ணன் என்கிற ஏழுமலை அவர்களின் 32 வருட பணி அனுபவங்களை வாழ்த்தி பேசினர். இவ்விழாவில் ஜிப்மர் ஊழியர்கள் SC/ST கூட்டமைப்பு தலைவர் திரு வேல்முருகன் மற்றும் ஜிப்மர் ஊழியர்கள் பிற்படுத்தப்பட்டோர் கூட்டமைப்பு தலைவர் திரு வேலு அவர்கள் வாழ்த்தி பேசினர். அதன்பின் ஜிப்மர் மருத்துவமனையின் பல்வேறு துறைகளை சார்ந்த ஊழியர்கள் அவரது 32 வருட பணிகளை பெருமைப்படுத்தும் வகையில் வாழ்த்தி பேசி பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து வழி அனுப்பி வைத்தனர்.
Doctor ADMS doctor Pepsi madam அவர்களையும் டாக்டர் பாலச்சந்தர் அவர்களையும் மற்றும் அவரது குடும்பத்தை 31/10/2025 பணி நிறைவு காணும் பி ஏழுமலை அவர்களையும் அவரது துணைவியாரையும் வரவேற்கிறோம். அடுத்தபடியாக நமது சகோதர சகோதரிகளுக்கும் மற்றும் விழா குழுவின் சார்பாக அவரது நண்பர்கள் அவர் இந்த நிறுவனத்தில் பணியில் சேர்ந்தது 20/1/1994. ஒரு காலம் அவர் இங்க சிறப்பாக பணியாற்றி இருக்கிறார். அவர் வந்து ஒரு கடுமையான
கிண்டல் கேலி வேலைக்கு வர பெண்களுக்கு இந்த மாதிரியான துன்பத்திலிருந்து தான் அவங்க வந்து வீடு போய் சேரணும். அந்த வீடு.